ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம் இன்னைக்கு ஒரு சர்ப்ரைஸாக ஒரு கிஃப்ட்டு எனக்கு வந்ததுங்க அது என்னன்னு சொல்லி உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் தான் இந்த வீடியோவை போட்டிருக்கேன் அந்த கிஃப்ட்டு என்னான்னு சொல்லி நீங்கள் உங்களுக்கு காமிக்க போகிறேன் இது ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் என்னுடைய சேனல் நீங்கள்லாம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் சிம்பிள் வரும் அந்த பெல் ஐக்கானை நீங்கள் டச் பண்ணால் ஆளுன்னு ஒரு ஆப்ஷன் வரும் அந்த ஆளுங்கிற ஆப்ஷனையும் நீங்கள் டச் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் போடுற வீடியோ எல்லாமே ஒரு நோட்டிஃபிகேஷன் உடனே கிடச்சிடும் வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குதுங்க ரொம்ப சர்ப்ரைஸான கிஃப்ட்டு ரொம்ப எம்மியாகவும் இருந்தது என்னென்னு நீங்களே இப்போ யூகிச்சு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருந்ததுங்க பார்த்தா கேக் இருந்தது அந்த பைக்குள்ளே கிஃப்ட்டு பைக்குள்ளே ரொம்ப கேக்கு பார்க்குறதுக்கே ரொம்ப எம்மையாக இருக்கும் போல் தெரிஞ்சது அப்புறம் அவர் வெளியில் எடுத்து அதுலேயே வந்து ஒரு நைஃபும் அட்டாச் பண்ணியிருந்தாங்க ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ஃபோன் வந்திருக்கு இவர் நம்பர் புதுசாக இருக்கேன்னு சொல்லி எடுக்கலை அப்போவே எங்களுக்கு டெலிவரி பண்ணியிருப்பாங்க இவர் எடுக்காததுனால லேட்டாக இன்றைக்கி கொண்டு வந்து டெலிவரி பண்ணாங்க எங்கள் சன்கிட்ட இருந்து ஒரு ஆர்டர் போட்டு எங்கள் கைக்கு வந்திருக்கு இன்றைக்கி சஸ்பென்ஸாக எங்களுக்கே தெரியாது சடனாக வந்து ஃபோன் பண்ணி இது மாதிரி உங்களுக்கு ஒரு டெலிவரி இருக்குதுன்னு சொல்லி ஃபோன் வந்தது ஃபோன் வந்து ஒரு பத்து நிமிஷத்துலேயே வந்துடுச்சு கேக்கும் ஆர்டர் கைக்கு அக்காது ஓப்பன் பண்ணி பார்த்தா அதில் பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து கேக்கை பார்க்கறதுக்கு கலர்ஃபுல்லாக எனக்கு அதே எம்மியாக இருக்குது அதில் எழுதிருக்கிறது பாருங்கள் கிராண்ட்மா ஃபிஃப்டீன் கே சப்ஸ்கிரைபர்ஸ் ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஒன் பா ஒன் பாயிண்ட் ஃபைவ் கேக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் அப்படின்னு போட்டிருக்கு அதுக்காக வேண்டி எனக்கு கிஃப்ட் அனுப்பியிருக்கார் என்னுடைய சன் வந்து இருந்து அவர் இங்கே ஆர்டர் பண்ணி இங்கே இருக்கிற பெரிய கடையில் கேக் ஷாப்பில் ஆர்ட்ரு பண்ணி அவங்கள வந்து டெலிவரி பண்ணிடுறாங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க பார்த்தீங்களா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் ஒன் பாயிண்ட் ஃபைவ் கே சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்காங்க எனக்கு அதுக்காக வேண்டி என்னை என்கரேஜ் பண்ணுறதுக்காக எங்கள் சன் எனக்கு வாங்கி இந்த மாதிரி அனுப்பியிருக்காங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நான் கேட்க சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள் அவங்களே வந்து நைஃபெல்லாம் கொடுத்துருக்காங்க கட் பண்ணுறதுக்கு இப்போ நாங்கள் கட் பண்ண போகிறோம் ஓப்பன் மக்கள் மடியதா சாக்கா இதே மடி சூப்பராக இருக்குது பாருங்கள் எவ்வளோ அழகாக நல்லா வந்து மேலே க்ரீம் எல்லாம் போட்டு வேர்ட்ஸ் எல்லாம் எழுதி ரெண்டு கேண்டலும் கொடுத்துருக்காங்க கேரமல் போட்டிருக்காங்க பாருங்க எல்லாம் சுத்தியுமே கேரமல் வச்சிருக்காங்க என்னோட ஹஸ்பண்ட் வந்து நான் தான் வந்து இதை கொளுத்தணும்னு சொல்லி வந்ததுக்கு செலிப்ரேஷனுங்க ரொம்ப சந்தோஷமாக இருந்தது என்னுடைய சன் எனக்காக வேண்டி என்கரேஜ் பண்ணுறதுக்கு இந்த இந்த மாதிரியெல்லாம் செய்கிறது இப்போ நம்ம வந்து கேண்டில் வந்து கொளுத்தி ஆச்சு இப்போ வந்து கேக்கை கட் பண்ணி சாப்பிட வேண்டியது தான் ஆமாம் இப்போ ஊதியை வந்து அணைக்க வேண்டாம்னு நினச்சி நான் வந்து அப்படியே கேக்கை கட் பண்ணுறேன் உங்களோட எல்லாமே உங்களோட ஆசீர்வாதம் உங்களோட ஹெல்ப்பு தான் என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து எனக்கு வியூஸ் கொடுத்து எனக்கு ஆதரவு கொடுத்ததில் தான் எனக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ்க்கு சப்ஸ்கிரைபர்ஸ் கிடச்சிருக்கீங்க இது எல்லாமே உங்களோட ஒரு நல்ல ஒரு உங்களோட நல்ல மனதில் நான் வந்து இந்த அளவுக்கு மேலே வந்திருக்கேன் இன்னும் மேலே வரணும்னு சொல்லி நீங்கள் தான் எனக்கு நல்லபடியாக ஆசீர்வாதம் பண்ணணும் என்னுடைய கேக் பாருங்க உள்ள அப்படி லேயர் லேயராக இருக்குது நடுவுல எல்லாம் வந்து கிரீம் வச்சு மேலே எல்லாம் எனக்கு பிடிச்ச எல்லோ கலர் வந்து வச்சு கேரமல் கேக்குனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அதனால் கேரமல் வந்து மேலே நிறையா வச்சுருக்காங்க இந்த கேக் வந்து எப்படி இருக்குதுன்னு நான் ஐஸ் கேக் வாயில் வச்ச உடனே அப்படியே கரைஞ்சிடுச்சிங்க எம்மியாக இருக்குது பிரமாதமாக இருக்குது கேக் வந்து நான் இந்த அளவுக்கு இருக்குன்னு எதிர்பார்க்கவே இல்லை ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது ரொம்ப சாஃ்டாக இருக்கு அதுவும் ஐஸ் கேக் வேற வாயில் வச்ச உடனே அப்படியே கரைஞ்சிடுச்சு எந்த ஒரு நிறைய வந்து ஒரு ஃப்ளேவர் ஒரு எசன்ஸ் அதெல்லாம் கூட ஊற்றுல எனக்கு எசன்ஸ் அது மாதிரி எல்லாம் இருந்தால் எனக்கு ஒத்துக்காது அதெல்லாம் இல்லாமல் நல்லா இருக்கு கேக்கு ஹஸ்பண்டும் சாப்பிட்டுட்டு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னாரு நீங்கள்லாம் உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்ஸ் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ் இப்போ இங்கே இருக்கிற எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ராவாக நிறையா இருக்கிற அந்த கேக்கெல்லாம் வாட்ச்மேனு அப்புறம் சர்வெண்ட்ஸு ஆகியவங்க பக்கத்து வீடு எழுத்து வீடு ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் கொடுக்க போகிறேன் ஃப்ரெண்டு அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை எல்லாமே சந்திக்கிறேன் பாய்